கோவையில் முதன்முறையாக சர்வதேச டிஜிட்டல் பிலிம் மேக்கிங் மற்றும் விஎஃப்எக்ஸ் டிப்ளமோ பாடத்திட்டம் துவக்கம். ஜேடி கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனம் சார்பாக துவங்கப்பட்ட இதில் திரைத்துறை சார்ந்த நவீன தொழில்நுட்பங்களை மாணவர்கள் கற்றுக்கொள்ள வாய்ப்பு உள்ளதாக துறை சார்ந்த வல்லுநர்கள் தகவல். கோவையில் முதன்முறையாக ஜேடி கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனம் சர்வதேச டிஜிட்டல் பிலிம் மேக்கிங் மற்றும் விஎஃப்எக்ஸ் எனும் டிப்ளமோ பாடத்திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளனர். இதற்கான துவக்க விழா கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள ஹிந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஹிந்துஸ்தான் கல்வி குழுமங்களின் தலைவர் சரஸ்வதி, நிர்வாக இயக்குனர் டாக்டர் கே பிரியா ஆகியோர் தலைமை தாங்கினர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக பாகுபலி மற்றும் RRR போன்ற மெகா ஹிட் திரைப்படங்களின் தலைமை விஎஃப்எக்ஸ் மேற்பார்வையாளர் பீட் ட்ரேப்பர் மற்றும் டிஎன்இஜி நிறுவனத்தின் விஎஃப்எக்ஸ் துறை தலைவர் கார்த்திகேயன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய பாடத்திட்டத்தை துவக்கி வைத்து பேசினர். அப்போது வளர்ந்து வரும் விஎஃப்எக்ஸ் துறையில் உள்ள வேலை வாய்ப்புகள் மற்றும் தொழில் வாய்ப்புகள் குறித்து விரிவாக மாணவர்களிடம் எடுத்து கூறினர். குறிப்பாக பாகுபலி, RRR போன்ற திரைப்படங்களில் பணியாற்றிய பீட் ட்ரேப்பர் திரைப்படங்களில் தற்போது விஎஃப்எக்ஸ் துறையின் பயன்பாடுகள் குறித்து விளக்கமளித்தனர். முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய ஜேடி கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் இயக்குநரான டாக்டர் சஞ்சித் தன்ராஜன், அகாடமிக் கல்வி மற்றும் தொழில்துறை இடையேயான இடைவெளியை நீக்கும் நோக்கில் செயல்படும் எதிர்காலத்தை நோக்கி உருவாக்கப்பட்ட மீடியா கல்வி நிறுவனம் கோவை நகரத்தில் உள்ள 3 மையங்களில் 3500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயிற்சி பெற்றுள்ளதாகவும், ஜேடி நிறுவனம் டிசைன், மீடியா மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த வேலைவாய்ப்பு சார்ந்த பாடநெறிகளை வழங்குவதாக தெரிவித்தார். நிகழ்ச்சியில் உலக வடிவமைப்பு கவுன்சிலின் இந்திய தலைவர் பிலிப் தாமஸ், டிபிஐஎம்ஏ இந்திய தலைமை அதிகாரி ஜேசுராஜா, இயக்குனர் ஜான் பால் சுவாமிநாதன், ஹிந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பொன்னுச்சாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர். 2 நிலை கொண்ட இந்த ஒரு வருட தொழில் முனைவு டிப்ளமோ பயிற்சியில் 8 மாதங்கள் திரைத்துறை சார்ந்த மீடியா மேலாண்மை, editing, motion graphics, sound design, colour grading, finishing என போஸ்ட் புரொடக்ஷன் சார்ந்த ஆழ்ந்த பயிற்சிகளும் ஒரு மாதம் பாரிஸில் முழுநேர வசிப்புடன் கூடிய பயிற்சியும் வழங்க உள்ளது குறிப்பிடத்தக்கது.